ஹாய் ஹலோ மக்களே, அம்மாவும் பொண்ணும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து கீழே சாமி கும்பிடணும்க்கா, 6 மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளாம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. அதனால் என்னால் கரெக்டாக டயத்துக்கு போக முடியலை. கீழே வந்து போயாச்சு. சரி உட்காந்துட்டு அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கீழே உட்காந்து தனு விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறமா சரி இங்கிட்டிருந்து நம்ம தெருவுலேயே 2 இது வச்சுருந்தாங்க விநாயகர். தெருமுக்கில் இருக்க விநாயகருக்கு வந்து பொங்கல் அப்போ தான் வச்சுருக்காங்க போல், கூப்பிட்டாங்க. இங்கே பார்த்தா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேருந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. கொலக்கட்டையிலேருந்து என்ன வச்சுருந்தாங்கன்னு தெரியல, எல்லாமே காலி ஆயிடுச்சுஞ்சாங்க. சரி ஓகே இங்கே பொங்கல் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் ஆளை கொடுக்குறேன்னு தனு வா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஓடிட்டோம். அப்புறமா அங்கே போய் சாமியை பாப்பா கும்பிட்டேன். கும்பிட்டதுக்கப்புறம் நான் பொங்கல் இதில் பாப்பாவுக்கு எனக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் சாமியை கும்பிட்டு நாங்கள் வந்து பொங்கல் அங்கனே நான் டேஸ்ட்டு பார்த்து நல்லா இருந்துச்சு. நான் பொங்கல் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் எனக்கு இந்த கோயிலில் கொடுக்குற புளியோதரை அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன மேக்ஸிமம் கோயிலுக்கு போனேன்னா ஏன் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஏதாவது புளியோதரை தராங்களா. நான் கொஞ்சம் தான் தருவாங்க, ஆனால் எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையாரை வந்து விநாயகர் பார்க்க கிளம்பியாச்சு. அப்புறம் 2 வாய் மட்டும் நான் சாப்பிட்டு எட்டி எட்டி பார்த்தேன். பக்கத்தில் ஒரு ஆண்டி வேறு உட்காந்துருந்தாங்க. அவங்க வேறு பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க செல்லை கொடுத்து அவங்களும் வீடியோ எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு குட்டி தம்பியை பார்த்துட்டு சரி எல்லாரும் நம்ம கோஷ்டி தானே அப்படின்னு நினச்சிட்டு நானும் அப்படியே வந்து சரி ஸ்கூட்டியில் கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு பாப்பாவை கூப்பிட்டு பாப்பா வந்து மாமா கூட வரேன்ட்டேன். என் தம்பி அக்கா நீங்கள் போகிறப்ப எடுக்கலை, வர்றப்ப நான் வீடியோ எடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். நல்லதா போச்சுடா தம்பி, அக்கா நல்லா எடுறா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக எடுத்தாச்சு. அப்படின்னு நம்ம பைக்கை வீட்டில் நிப்பாட்டிட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த விநாயகரை வந்து கும்பிட்டு இங்கே எதுவுமே வந்து கிடைக்கல. அதனால் வந்து அப்படியே கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.